மனைவியோட அக்கா கூட தகாத உறவுல இருந்த இளைஞர் அதற்கு தடையா இருந்த சகலைய கொடூரமா குத்தி கொலை பண்ணியிருக்கிறாரு. தகாத உறவு ஒரு நாள் கொலையிலையும் முடியும் என்பதை உணர்த்தி இருக்கு இந்த சம்பவம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி இக்பால் சாலை. பள்ளி குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களின் காலடி தடம் மட்டுமே பதிந்த கல்வி வளாகம் அன்று கிரைம் ஸ்பாட்டாக மாறியிருந்தது. அதற்கு காரணம் அங்கு நடந்த ஒரு கொடூர கொலை. கொல்லப்பட்டவர் இர்ஃபான். வாணியம்பாடியை அடுத்துள்ள முஸ்லீம்பூர் பகுதியைச் சேர்ந்தவர். நாற்பது வயதான இவருக்கு ஹாஜிரா என்ற மனைவியும் இரண்டு ஆண் ஒரு பெண் என மொத்தம் மூன்று பிள்ளைகள் உள்ளனர். இக்பால் சாலையிலுள்ள தனியார் பள்ளியில் இர்ஃபான் வாட்ச்மேனாக பணியாற்றி வந்திருக்கிறார். சம்பவத்தன்று காலை வழக்கம் போல வீட்டிலிருந்து கிளம்பி டியூட்டிக்கு வந்து உள்ளார் இர்ஃபான். பள்ளிக்கூடத்தின் வாசலில் அவரை பைக்கில் வழிமறித்த ஒரு மர்ம நபர் இர்ஃபானிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு அவரை கொடூரமாக கொலை செய்துவிட்டு தப்பி சென்றுள்ளார். இதை பார்த்து பதறிப்போன அக்கம் பக்கத்தினர் உடனடியாக காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்த இர்ஃபான் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பிவிட்டு விசாரணையை தொடங்கியுள்ளனர். கொலையாளி மாஸ்க் அணிந்திருந்ததால் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்களால் சரியாக அடையாளம் சொல்ல முடியவில்லை. சவாலான விசாரணையை தொடங்கிய காவல்துறையினர் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதில்தான் வந்திருந்தவர் வேறு யாரும் இல்லை, இர்ஃபானின் மச்சினிச்சியின் கணவன் சல்மான் என்பது தெரிய வந்திருக்கிறது. உடனே அவரை பற்றி விசாரித்த போதுதான் கொலைக்கான மொத்த காரணமும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. திருப்பத்தூர் சின்னக்கடை தெருவைச் சேர்ந்தவர் சல்மான். இவருக்கு குப்ரா என்பவருடன் திருமணம் முடிந்து மூன்று பிள்ளைகள் உள்ளனர். கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வந்த சல்மான் அவரின் அண்ணி முறை கொண்ட இர்ஃபானின் மனைவி மீது காதல் வயப்பட்டிருக்கிறார். இருவரும் நெருங்கி பழகி வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. கணவரின் இந்த தவறான செயல் குப்ராவிற்கு தெரியவே அவர் இரண்டு வருடங்களுக்கு முன்பே சல்மான் மீது திருப்பத்தூர் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார்.
புகாரின் பேரில் இருதரப்பினரையும் அழைத்து பேசி சமரசம் செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு கணவரிடம் திருந்திவிட்டதைப் போல நாடகமாடிய இர்ஃபானின் மனைவி வேலை நிமித்தமாக கத்தார் நாட்டுக்கு சென்றிருக்கிறார். வெளிநாட்டில் வேலை செய்து இர்ஃபானுக்கும் குழந்தைகளுக்கும் மாதம் மாதம் பணம் அனுப்பியுள்ளார். அதே நேரம் இர்ஃபானின் மனைவிக்கு சல்மான் மேல் இருந்த காதலும் குறையவே இல்லை. தினமும் அவரிடமும் மிஸ் you என கண்ணீர் வடித்திருக்கிறார். காதலுக்கு தூரம் ஒரு தடையாக இருக்காது என்பது போல இருவரும் அந்நிய தேசத்தில் இருந்தே காதலை வளர்த்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் இவர்களின் சீக்ரெட் ரிலேஷன்ஷிப் மீண்டும் இர்ஃபானுக்கு தெரிய வரவே மனைவியிடம் குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு காதலை முறித்துக் கொள்ளுமாறு பேசி பேசியே அவரின் மனதை கரைத்திருக்கிறார். அந்த பெண்ணும் கணவனின் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து சல்மானை பிளாக் லிஸ்டில் போட்டுள்ளார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத சல்மான் வழக்கம் போல இர்ஃபான் மனைவியோடு ரொமான்ஸ் செய்வதற்கு கால் செய்திருக்கிறார். அப்போதுதான் காதலி தன்னை பிரிந்து சென்றிருப்பது சல்மானுக்கு புரிந்திருக்கிறது. மறுநொடியே இர்ஃபானை சந்தித்த சல்மான் அவரிடம் காதலி குறித்து நலம் விசாரித்திருக்கிறார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி கைகலப்பாகி இருக்கிறது. ஒரு கட்டத்தில் தன்னுடைய காதலிக்கு தடை போடும் கணவனை தீர்த்து கட்ட நினைத்திருக்கிறார் சல்மான். சம்பவத்தன்று இர்ஃபானை இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து வந்த சல்மான் அவரிடம் அட்ரஸ் கேட்பது போல வழிமறித்து கத்தியால் குத்திக் கொன்றிருப்பது விசாரணையில் உறுதியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தப்பியோடிய சல்மானை கைது செய்து அவரிடம் விசாரித்திருக்கிறார்கள். அதில் சல்மான் தான் இர்ஃபானின் மனைவிக்கு வெளிநாட்டில் வேலை வாங்கி கொடுத்து செட்டில் செய்திருப்பதாக தெரிகிறது. காவல்துறையின் முழுமையான விசாரணைக்கு பிறகே இர்ஃபானின் மனைவிக்கும் இந்த கொலையில் ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்பது தெரியவரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.